Hello friends, வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்றைக்கி ஒரு biriyani recipe பார்க்கலாம். நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு veg biryani எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி சோயா வச்சு தான் வந்து பிரியாணி செஞ்சு காமிக்க போகிறேன். இது நம்ம சிக்கன் பிரியாணி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் நம்ம soya biriyani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம லஞ்ச் பாக்ஸாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க soya biriyani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜார் வச்சுக்கலாம். அதில் ஒரு 50 கிராம் இஞ்சி, ஒரு 50 கிராம் பூண்டு, ஒரு கப் புதினா சேர்த்து, ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸோ இந்த பிரியாணி வந்து நல்லா மின்ட் ஃப்ளேவரில் நல்லா வந்து டேஸ்டியாக இருக்கும். நல்லா வந்து தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து சோயா வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 100 கிராம் அளவில் சோயா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வந்து வேகட்டும். ஸோ இதை அப்படியே வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி வந்து நம்ம வந்து பிரியாணி வந்து செய்கிற நேரத்தில் அரிசி வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு 50 ml வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ ஸ்பைசஸ்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு 150 கிராம் வெங்காயம் வந்து நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இதில் நம்ம இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் வந்து சேர்க்க தேவையில்லை. நம்ம அரைச்சி தான் புதினா கூடயே அரைச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 200 கிராம் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வந்து மசியணும். கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து சோயா நல்லா வெந்துடுச்சு. ஸோ சோயாவில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம்.
ஸோ எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வந்து நான் பெரிய பெரிய சோயாவாக எடுத்துக்கிறதுனால வந்து நான் ஹாஃபாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட சின்ன சோயா இருந்தால் நீங்கள் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ அந்த மசாலாலாம் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதங்கட்டும். ஸோ இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ வதக்கி விட்டுட்டு இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த புதினா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க சோயாவை இதில் சேர்த்துக்கலாம். சோயா சேர்த்துட்டு நல்லா மசாலாலாம் நல்லா கோட்டார மாதிரி நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஸோ அந்த மசாலா வந்து சோயாவில் நல்லா வந்து ஊறணும். ஒரு 2 நிமிஷம் இது நல்லா வந்து வதங்கட்டும். வதங்கின அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 1/2 கிலோ அரிசி எடுத்துருங்க. அதாவது 3 கப் வந்து அரிசி வந்துச்சு. ஸோ 1 கப் அரிசிக்கு வந்து 1.5 கப் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு 4.5 கப் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். 3 கப் அரிசினால 4.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்ச அப்புறமா நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கொதி வந்த அப்புறமா நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். ஸோ வந்து அரிசி சேர்த்துட்டு அதிகமாக வந்து கிளறக்கூடாது. நல்லா ஒரு கொதி வந்த அப்புறமா நம்ம இதை வந்து மூடி போட்டுட்டு மேலே வந்து வெயிட் வச்சிடலாம். வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் வச்சு எடுத்தோன்னா நல்லா சூப்பர் அண்ட் டேஸ்டியான soya biryani வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மேலே தட்டு போட்டு மூடி வந்து மேலே வெயிட் வச்சிடலாம்.
நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தால் குக்கர் மூடிட்டு விசில் போட்டுட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. விசில் வரணும்னு அவசியம் இல்லை. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான soya biriyani வந்து ரெடி ஆயிடுச்சு. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், ஆவி பறக்க soya biriyani வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வெந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அடி பிடிக்காமல் வந்திருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து தம் போடுறதுனால பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. இது அப்படியே வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டான soya biriyani வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.